பயம் என்பது ஏற்படக்கூடிய ஒன்றா இயல்பான ஒன்றா மனித வாழ்க்கையில பயம் வந்து ஏற்படக்கூடிய ஒன்றா அல்லது இயல்பான ஒன்றா என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் பயம் என்பது இயற்கையான ஒன்று பயம் பயத்தோடுதான் மனிதனை அல்லாஹு படைக்கிறான் பயம் என்ற இயல்போடுதான் அல்லாஹு மனிதனை படைக்கிறான் பயமற்ற ஒரு எந்த விதமான அறிவும் இல்லாத ஒரு குழந்தை ஒரு ரெண்டு மாதத்துல நீங்க ஒரு சத்தம் போட்டீங்கன்னா பயந்து எந்தவிதமான அறிவும் விளக்கமும் இல்லாத ஒரு குழந்தை ரெண்டு மாதத்துல நீங்க ஒரு சத்தமா ஒரு சத்தம் மட்டும் போட்டீங்கன்னா அதை அச்சமுறத்தை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் பயம் உருவதை என்ன செய்யறோம் திடுக்கிடுவதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் எனவே பயம் என்பது மனிதனுடைய இயல்பிலேயே இருக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த பயத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கும் வரைக்கும் பிரச்சனை கிடையாது பயம் இயல்பாக மனிதன் இருக்கின்ற அளவுக்கு பிரச்சனை கிடையாது ஆனால் மனிதனுடைய அறிவு வளரும் மனிதனுடைய அறிவு என்ன செய்யும் வளரும் இந்த அறிவு வளர வளர அவனுக்கு இந்த பயமும் சேர்ந்து வளரும் காரணம் விளக்கத்தால விளக்கத்தால என்ன செய்யும் சேர்ந்து வளரும் இளம் கன்று பயம் அறியாது சின்ன வயசுல விளக்கம் குறவாயிருக்கும் அதனால பயம் என்ன செய்யாது இருக்காது நம்ம எங்க போனா எப்படி சாகுவோம் என்ன நடக்கும் என்ன அழிவு அதை பத்தி தெரியாது அறிவு வளர வளர பயமும் என்ன செய்யும் பயத்துடைய உணர்வும் வளரும் யாருக்கு பயத்தை சரியான முறையில் நிர்வகிக்க தெரியாதோ அதை பற்றிய ஒரு விளக்கம் இன்மை இருக்கிறதோ அவர்கள் எல்லா விஷயத்திலுமே தங்களுடைய நிகழ்வுகளை குழப்பிக் கொள்வார்கள் தாங்க வந்து ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க சாதாரணமாக இந்த அறிவு இல்லை என்றால் ஒரு விளக்கம் பயம் என்ற ஒரு அடிப்படையான அறிவு ஒரு விளக்கம் இல்லை அப்படி என்று சொன்னால் என்ன நடக்கும் என்றால் நம்மளே லேசா என்ன செஞ்சிடலாம் என்றால் ஒரு விஷயத்தை செய்யாம ஆக்கிரலாம் ஒரு விஷயத்தை செய்ய வைத்து விடலாம் ஒரு விஷயத்தை செய்யாமல் ஆக்கி விடலாம் செய்து வைத்து விட செய்ய வைத்து விடலாம் அதனாலதான் சிறிய வயதுல படிப்பிக்கிறது சிறிய வயதுல படிப்பிக்கிறது அந்த சின்ன வயசுல என்ன செய்வான்டா நம்ம அச்சமூர்த்தி அவனுக்கு இல்லையே பயம் இல்லாம இருப்பான் நம்ம பயத்தை ஊட்டிட்டு பயம் அவனுக்கு லேசா வளர்ந்துடும் அவனுக்கு அதை பத்தி விளக்கம் இல்லை எங்க கூடுது எங்க குறையுதுன்னு தெரியாது அவன் பயம் இல்லாம விளையாடி கண்டிருப்பான் திடீர்னு சம்பந்தமே இல்லாத பேவரும் பிசாசி வரும் பயப்படுறான்

அச்சம் என்பது நல்லதா மனிதனுக்கு கெட்டதா உதாரணமா கோபம் கோபத்துல நல்லது மீறி கெட்ட மீது ஆனா அதிக தன்மை கோபத்துல மிக மோசமானதுதான் அதனாலதான் ரசூல் அங்க கேட்ட நேரத்துல லாத்தாகுல கோவப்பட வேணாம் என்றாங்க அல்லாவுக்காக கோவப்படுதல் என்கின்ற ஒன்று இருக்கிறது இருந்தும் ரசூல் அங்க கோவப்பட வேண்டாம் என்று சொல்றாங்கன்னா அவருடைய அதிக தன்மை கெட்டது என்பதனால அதே நேரம் ரோசம் ஹைரா ரோசத்தை பொறுத்த வரைக்கும் அது அசல் வந்து என்னென்னா மிகவுமே நல்லது அதுல கொஞ்சம் கெட்டது எது கொஞ்சம் கெட்டதாக இருக்குமோ அதை இஸ்லாம் வரவேற்கும் எதுல கொஞ்சம் அதாவது நலவு இருக்கும் தடுக்கும் அந்த என்ற அளவுல அதை நம்ம என்ன செய்யலாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் இந்த அடிப்படையில அச்சம் நல்லதா கெட்டதா அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகத்துக்காக இருந்தாலும் இந்த உலகத்துடைய விஷயத்தை எடுத்துக்கொண்டால் சில அச்சங்கள் மனிதனை முறைப்படுத்தும் இந்த உலகத்துடைய விஷயத்துல மனிதனை நெறிப்படுத்தும் மனிதனை நிர்வகித்து செல்லும் ஆனால் பெரும்பாலான அச்சங்கள் அதாவது பயம் என்பது பெரும்பாலும் மனிதனை செயல்படுத்த விடாது மனிதனை ஒரு விஷயத்தை உருவாக்க விடாது அவன் உருவாக விடாது நல்ல விஷயங்களில் முன்னேற்ற அவனை அது தடையாக அவனுக்கு அது தடையாக இருக்கும் இந்த உலக விஷயங்கள் எனவே அச்சம் என்பதை பொறுத்த வரைக்கும் குரானிலும் சுன்னாவிலும் நீங்கள் பார்க்கலாம் உலக விவகாரங்களில் அதை இஸ்லாம் கெடுதியாக மட்டுமே பயன்படுத்துகிறது உலக விவகாரங்கள்ல அச்சத்தை இஸ்லாம் கெடுதியாக மோசமான ஒன்றாக பயன்படுத்துகிறது நலவு இல்லை என்ற குருவானம் சொன்னாலும் சொல்லல ஆனால் அதிகமான நேரங்களில் அது உங்களை செயல்படுத்த விடாது என்பதனால உலக விவகாரங்களில் அச்சம் அப்படி என்றது ஒரு கெடுதியான ஒன்றாக என்ன செய்கிறது இஸ்லாம் எல்லா இடங்களிலுமே அதை பயன்படுத்துகிற நேரத்தில் அந்த சொல்லுகிறேன் அதே போல மார்க்க விஷயங்கள் அதாவது இறைவன் சார்ந்த விஷயங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா இறை உள்ளவன் அப்படின்னு சொல்றோம் இறை பயம் உள்ளவன் அப்படி பய பக்தி உள்ளவன் பயமும் பக்தியும் என்ன உள்ளவன் அப்படி சொல்றோம் அப்படின்னா என்ன அல்லாவுடைய விஷயத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பயப்படுகிறோமோ அந்த இறை அச்சம் இறைவன் சார்ந்த அச்சம் என்பது அவனை ஒரு சிறந்தவனாக நல்லவனுக்கான அடையாளம் அல்லாவுடைய அல்லாவுடைய விஷயத்தில் ஒருவன் எவ்வளவுக்கு பயப்படுகிறானோ அல்லா தாலா சொல்லிட்டான் என்றதற்காக ஒன்றை செய்கிறான் அல்லாஹ் தடுத்து விட்டான் என்பதற்காக ஒன்றை என்ன செய்கிறான் தவிர்த்து கொள்கிறான் என்ற அந்த அச்சத்தின் காரணமாக அவன் செயல்படுவதை வரைக்கும் இஸ்லாம் வரவேற்கிறது அதை கடமையாக்குகிறது அது மிகவும் சிறந்ததாக இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது அதனால தான் குரான் சொன்னாலே எங்கே நீங்க பார்க்கலாம் என அவர்கள் தமது இறைவனை பயப்படுவார்கள் இறைவனை அவர்கள் பயப்படுவார்கள் பலா தகாஃபூகும் வஹாஃபூனி அவர்களை அஞ்ச வேண்டாம் அவர்களை பயப்பட வேண்டாம் என்னையே நீங்கள் என்ன செய்யுங்கள் பயப்படுங்கள் என்று அல்லாஹ் தால சொல்லி காட்டுகிறான் அல்லாவுடைய விஷயத்துல வார டைம்ல பயம் என்பது முழுமையாக நளவுதான் ஒருவன் இறைவனை அஞ்சுகிறான் என்றால் அவன் சில பொழுதுகளில் அக்கைதாவுல தவறு விட்டிருப்பான் அக்கைதாவில தவறு விட்டிருப்பான் ஆனா அல்லாவின் அச்சத்தின் காரணமாக அந்த தவறு போய் என்ன செஞ்சிருக்கும் அவனுக்கு நடந்திருக்கலாம் அந்த மனிதனை பற்றி கூட புகார்ல என்ன வருகிறது ஒரு மனிதன் மரணிக்கிற நேரத்தில் எல்லா விதமான எனது உடலை எடுத்து எரித்து காற்றில என்ன செய்யுங்கள் அந்த சாம்பலை பரத்தி விடுங்கள் அப்படி என்று சொல்றாரு அல்லாஹு அல்லாஹு என்னை பிடிச்சா என்று சொன்னா உலகத்துல எவருக்கும் கொடுக்காத தண்டனையை கொடுப்பான் அதனால அழிச்சிருங்க அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு மறுமை நாள்ல இப்படி இப்படி காத்துல எரிஞ்சு விட்டா அவர் எழுப்பப்பட மாட்டார் நினைக்கிறார் நாளை மறுமையில் அல்லாஹால் அவரை எழுப்புவான் எழுப்பி கேட்பான் ஏன் இது உன்னை இப்படி செய்ய தூண்டியது சொல்லி அவர் சொல்லக்கூடிய வார்த்தை ஹசி துக்கி ஆரம் உன்னை நான் பயந்துட்டேன் நான் இந்த பாவங்களை நினைச்சு பயந்துட்டேன் உன்ல இருந்து எப்படி நான் தப்புறதுன்னு யோசிச்சு பயத்துல என்ன செஞ்சேன் நான் செய்தேன் அவர் மறுமையுடைய அந்த இதை மறுத்த வரல ஆனால் எழுப்பப்படாமல் இருக்க என்ன செய்யலாம் என்று அச்சம் அவரை தூணி நான் இப்படி போய் விழுந்துட்டேன் அப்ப பெரிய ஒரு பாவம் அவர் செஞ்சது ஒரு பிழை அல்லாவிடத்துல என்ன ஒரு அக்கைதால ஏற்பட்ட ஒரு தடுமாற்றம் அல்லாஹு தாலா சொல்லுகிறார் புகார்ல வரக்கூடிய செய்தி உனது அச்சத்தின் காரணமாக உன்னை நான் சொர்க்கத்தில் நுழைக்கிறேன் உனது அச்சத்தின் காரணமாக உன்னை நான் சுவர்க்கத்திற்குள் நுழைக்கிறேன் அப்படி என்று சொல்லி அல்லாஹு தாலா சொன்னதாக புகாரிலே பார்க்கிறோம் அப்ப அச்சம் சில பொழுதுகளில் தவறிழைக்கிற நேரத்தில் கூட அது வழிகேடுதான் பிழைதான் குபுறுதான் சில பொழுதுகள்ல அது இஸ்லாத்தை விட்டு வெளியே போகாத நிலையில் சில காரணங்கள் அவருக்கு இருக்குமாக இருந்தால் அவருடைய மன்னிப்புக்கு அது காரணமாவதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அந்த அச்சம் காரணமாவதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் ஆனால் உலக விவகாரங்களில் அப்படி சொல்லல அல்லாஹு தாலா மறுமையுடைய விஷயத்தில் இந்த மாதிரி பாராட்டி சொல்லப்பட்டாலும் உலக விவகாரங்கள்ல ஆமனகும் மின் ஹவு ஆமனகும் மின் ஹவு பயமற்றுவாழ பாதுகாப்பை கொடுத்தான் என்று அல்லாஹு தாலா சொல்றான் அங்க பயத்தை பிரிக்கல பயத்தை முழுமையாகவே கெடுதியாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் அந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான் ஆமனகும் இன் ஹவுஃப் அவர்களுக்கு கொடுத்த அருள்களில் ஒன்று என்ன அப்படி என்று சொன்னால் பயமற்று வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்தான் அதே போல வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன் மூமின்களை பொறுத்த வரைக்கும் இன்னின்ன பண்புகளுடைய மூமின்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் மீது அச்சமும் கிடையாது அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் அப்ப அல்லாஹ் அங்க அச்சத்தை என்ன சொல்றான் ஒரு கெடுதியாக சொல்லி காட்டுகிறான் இஸ்லாத்தில் சில விஷயங்களை நம்ம படிக்கிற நேரத்தில் சில குண இயல்புகளை பொறுத்த வரைக்கும் நலவுகள் இருக்கும் ஆனா அந்த நலவுகளை இஸ்லாம் கணக்கில் எடுக்காது அது நலவு இல்லை என்று சொல்லாது ஆனால் கணக்கில் எடுக்காது அதை கெடுதியாக கவலையை பொறுத்த வரைக்கும் கெடுதியாகவே இஸ்லாம் என்ன செய்யும் சொல்லும் கவலையை கெடுதியாகவே சொல்லும் அதே இந்த அம்சத்தையும் எது பயத்தையும் இஸ்லாம் கெடுதியாக சொல்கிறது அன்புள்ள சகோதரிகள் இது மூன்றாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இறைவனுடைய விஷயத்தில் பயம் எம்மை காப்பாற்றுவதற்கு உதவும் உலக விஷயங்களிலே பயத்தை இஸ்லாம் மைனஸாகவும் மனிதனை தடுக்கக்கூடிய ஒன்றாகவும் சொல்லி காட்டுவதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்